Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai Baba மீது உறுதியும் பக்தியும் கொண்டு மனம் முழுவதும் அவரை நம்பி தொழுது வருகிற அனைத்து சாய் பக்தர்களுக்கும் அன்பு வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். எதையும் தைரியமாக எதிர்கொள்வோம். வெற்றியே நம் முடிவாகும். இன்றைய சாய்பாபா அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, அழகான வாழ்க்கை, செழிப்பு, வளம், அதிர்ஷ்டம், நல்ல நேரம் இவை அனைத்தும் உன்னை தேடி வரப்போகின்றன. உங்களின் வாழ்வில் விரைவில் செல்வம், வளம், வெற்றிகளையும் அள்ளும் ஒரு அற்புதமான நேரம் நெருங்கி வருகிறது. இந்த நேரம் உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை துவக்குகிறது. உங்களின் உழைப்பு, நம்பிக்கை மற்றும் பக்தி இப்போது உங்கள் வாழ்வில் போர்க்காலம் போல வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நான் உங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செய்தி என்னவென்றால், நீங்கள் விரைவில் பணக்காரர் ஆகப் போகிறீர்கள். நல்ல அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் உன் வாழ்க்கைக்கு வரப்போகிறது. அதுதான் அந்த செய்தி. உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் எதிர்பார்த்த வளர்ச்சி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சி உங்களுக்காக தயாராகி வருகிறது. இது ஒரு புதிய துவக்கம். உங்கள் முயற்சிகள், உழைப்புகள் மற்றும் வலிமைகள் இப்போது தனது கூடிய பழக்கத்தை காட்டத் தொடங்கும். கடுமையாக உழைத்தீர்கள். பல தடைகள் வந்தாலும் திமிர் காட்டாமல் நடந்தீர்கள். இப்போது அந்த முயற்சிகளுக்கு இன்பமான பலன்கள் வரும். உங்களுக்கு நிதானமாகவும் தைரியமாகவும் எதிர்கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் செல்வம் என்பது நேரத்தின் போக்கில் ஒரு சுவாசமாய் இருக்கும். நீங்கள் பணக்காரர் ஆகும் காலம் கடந்து போகவில்லை. அது இப்போது உங்கள் அருகே வந்து நின்று உள்ளது. செல்வம் என்பது ஒரே நாளில் வந்து சேரும் அதிசயம் அல்ல. அது உங்கள் மனநிலை, உழைப்பு, மனதின் வலிமை மற்றும் பொறுமையின் ஒரு கலவையாக வளர்கிறது. உங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட தோல்விகள், பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாறிவிட்டன. முன்னேற்றத்தில் உங்களுக்கு இடையூறாக இருந்த அனைத்து கவலைகளையும் விடுத்துவிட்டு தைரியமாக நம்பிக்கையுடன் நடக்கவும். கடந்த கால தவறுகளை மறந்து வாழ்க்கையின் புதிய பாதையில் முன்னேறுவீர்கள். உங்கள் இதயத்தில் இருந்த சந்தேகங்கள் அனைத்தும் அகன்றுவிடும்.
இப்போது நீங்கள் பணக்காரர் ஆகும் காலம் நிச்சயம். உங்கள் மனதில் உருவாகும் சந்தோஷம் துயரங்களை நீக்கி வெற்றியின் உணர்வை உண்டாக்கும். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் சுற்றியுள்ளவர்கள் உங்களை வெற்றி பெற்ற ஒருவராக பாராட்டுவர். பணம் மற்றும் வளங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஓர் சாதாரண அம்சமாக மாறும். உங்கள் மனநிலை அமைதியானது. நீங்கள் சோர்வற்றவர் ஆகியிருப்பீர்கள். எதிர்காலம் பற்றிய உங்கள் பயம் நீங்கி நம்பிக்கையுடன் நிறைந்திருப்பீர்கள். கடுமையான உழைப்புக்கு வெற்றி உறுதி. வெற்றி என்பது ஒருபோதும் சுலபமாக கிடைக்கும் என்று நினைக்க வேண்டாம். அதற்கான சவால்களை, தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த தடைகளை கடந்து செல்லும் உங்களின் மனநிலை, உறுதி மற்றும் கடின உழைப்பு தான் உங்களுக்காக செல்வத்தை கொண்டு வரும். ஒரு முறை தோல்வி அடைந்தால் அது இறுதி அல்ல, அதை பாடமாக எடுத்துக்கொண்டு இன்னொரு முறையை முயற்சி செய்யுங்கள். வாழ்வியல் இந்த போராட்டங்கள் தான் உங்களை நிறைவேற்றும். உங்கள் மனதில் அச்சம், பயம், சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கான வழி எப்போதும் தெளிவாக இருக்கும். மனத்தில் அமைதியை உருவாக்குங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி பயணிக்கும். நம்பிக்கை என்பது வெற்றியின் முதன்மை மூலாதாரம். நீங்கள் என்னை நம்பினால் நான் உங்களுக்கு வெற்றியை நிச்சயம் தருவேன். பணக்காரர் ஆனால் வாழ்வில் வரும் மாற்றங்கள் உங்கள் தேவைகள் எளிதில் பூர்த்தி ஆகும். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு மிகவும் நல்ல வாழ்க்கையை தருவீர்கள். நீங்கள் எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல் வாழ்வீர்கள். உங்கள் சமூகத்தில் நீங்கள் மதிப்புக்குரியவர் ஆகஸ்ட் மாறுவீர்கள். உங்கள் மனதை எதுவும் வருத்தப்பட விடாது. உங்களுக்கு சிக்கல்களும் தடைகள் இருந்தாலும் அவற்றை கடந்து செல்லும் சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துங்கள். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்களின் உழைப்பு மற்றும் விசுவாசம் ஒன்றாக இணைந்து பணக்காரனாக உங்களை மாற்றும். வெற்றி உடனுக்குடன் வந்து சேரும் என்று நினைத்தால் அது தவறு. வாழ்க்கையின் அனைத்து செயல்களும் காலத்துடன் நடக்கின்றன. நீங்கள் இப்போது உள்ள இடத்தில் இருந்தும் மேலே செல்ல முடியும். பொறுமை மற்றும் நிதானம் வைத்து உழைத்து முன்னேறுங்கள். வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்கள் அடைவீர்கள். பணம், செல்வம், பணக்கார நிலை இவை உங்களுக்காக விரைவில் வரும். உங்கள் நம்பிக்கை மற்றும் பக்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நான் உங்கள் sai baba எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்களின் பக்தி உங்கள் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றும். உங்கள் மனதை நிம்மதியடையச் செய்யும். உங்களுக்கு எதிர்காலத்தில் சிறந்த எல்லா வாய்ப்புகளும் தரப்படும். உங்கள் வாழ்க்கை இப்போது வளரும் நேரம். உங்களின் செல்வம் விரைவில் வந்துவிடும். உழைத்து, நம்பி, பொறுமையாக இருங்கள்.
உங்கள் நம்பிக்கை உங்களுக்காக அனைத்தையும் மாற்றும். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். பணக்காரனாக வாழ்வது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த நிலை. உங்கள் வெற்றி என் பொறுப்பு. செய்தியை கேட்டவர்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் ஆரம்பமாகியுள்ளது என்பதை உறுதியாக நம்புங்கள். உங்களது ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் இதயம் நம்பிக்கையுடன் நிறைந்திருக்கும். உங்களின் செல்வம் விரைவில் உங்கள் அன்பான வாழ்க்கையில் வருகை தரும். நம்பிக்கை இழக்காதீர்கள். நீங்கள் பணக்காரராகும் அந்த நாள் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய பிறப்பாக அமையும். நான் உங்கள் sai baba எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வாழ்வியல் வெற்றி, வளம் மற்றும் நிம்மதி எனது ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது என்றும் தொடரும். உழைத்து, நம்பி, பொறுமையாக இருங்கள். உங்கள் அன்பும் விசுவாசமும் என் பெரும் சக்தி. நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் செல்வம், உங்கள் வளம் விரைவில் உங்கள் வாழ்வில் வெளிப்படும் என்பதை உறுதியாக நம்புங்கள். நீங்கள் பணக்காரர் ஆகும் அந்த நாளில் உங்கள் முகத்தில் வரும் சந்தோஷம் என் வாழ்வியல் மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.